இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சுவையான மசாலா மோர் sabja சீட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கறிவேப்பிலை, இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அயன் அதிகமாக இருக்குது. காரத்துக்கு பச்சை மிளகாய், இஞ்சி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, கொத்தமல்லி தழை, ஆம்லா, இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது கூடயே கொஞ்சம் சீரகம், தேவையான சால்ட்டு, லைட்டாக புளிச்ச மோர், sabja சீட்ஸ், பெருங்காயம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் முதல்ல கொத்தமல்லி தழை, இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, ஆம்லா. ஆம்லா பெருசாக இருக்கிறதுனால நம்ம சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சம் சீரகம், பெருங்காயம் போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தயிர் கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இது கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போடுறதுனால நமக்கு தேவையான எல்லா ஸ்ட்ரென்த்துமே இதில் கிடச்சிரும். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் sabja சீட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் sabja சீட்ஸு நான் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுருந்தேன். இதிலேருந்து 2 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். நம்ம இந்த sabja சீட்ஸை ஆட் பண்ணுறதுனால நமக்கு பாடி நேச்சுரல் கூலிங்காக இருக்கும். அதே சமயம் இதில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால் நமக்கு தேவையான எல்லா மினரல்ஸும் இதில் கிடச்சிரும். இந்த கோடை காலத்துக்கு இதமான அருமையான மசாலா மோர். நீங்களும் இதை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.